மதுரை மாவட்டத்தில் ஒரு அழகிய கிராமத்தில் காமாட்சிக்கும் குமரனுக்கும் ஒரு பெண் குழந்தை, அதாவது 9வது பெண் குழந்தையாக பிறக்கிறது. ஒரு பெண் குழந்தை பிறக்கிறது. அதற்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு ஆம்பளை பையனும் பொன் பிள்ளையும் மாற்றி மாற்றி பிறக்குறாங்க. ஆனால் இருந்தது என்னவோ பெண் பிள்ளைக்கு பிறந்த முன்னாடி ரெண்டு ஆண் குழந்தைகள் தான். அதாவது இப்போ பிறந்திருக்க பெண் குழந்தைக்கு ரெண்டு முன்னாடியே ரெண்டு பையங்க இருக்காங்க. ரெண்டு அண்ணன் பிறந்திருக்காங்க. அதாவது ஸோ அந்த குழந்தையோட வாழ்க்கையை தான் நம்ம பார்க்க போகிறோம். அந்த குழந்தையோட குமரன் வந்து அவங்க அப்பா வந்து ரொம்ப ஒரு மாதிரி கடுமையான ஆள். அவருக்கு வந்து பெண் பிள்ளைகள் வந்து இப்படித்தான் இருக்கணும் அப்படின்ற ஒரு வரமுறையை வச்சு கொண்டவர். அம்மாவை பொறுத்த மட்டும் செல்லமாக வளர்க்குறாங்க. ஆனால் அம்மாவை பார்த்தா ரொம்ப வயசாயிருது. ஏன்னா 9வது பெண் பிள்ளை அவங்க, அதனால் ரொம்ப வயசாயிருது. இருந்தாலும் தன்னோட பிள்ளைய வெளியே எங்கே போனாலும் அந்த பிள்ளைய பார்த்தோன்னேவும் பாட்டியா அப்படின்னு தான் கேட்பாங்க. அந்த குழந்தைய வந்து என்ன முடியுமோ தன்னால் அதை வச்சு நல்லபடியாக வளர்க்குறாங்க. சாப்பாட்டுக்கு எந்த பஞ்சமும் இல்லை. இருக்கிறத வச்சு காடு கரையை வச்சு நல்லா காடு கரை செல்வ செழிப்பாக வளர்க்குறாங்க அந்த பெண் குழந்தைய. தன்னோட எல்லா ஒரு சுக துக்க இன்பங்களையும் அம்மாக்கிட்டேயே தான் சொல்கிறாங்க அந்த குழந்த. எந்த ஒரு இதுனாலும் அந்த காலத்து குழந்தை இல்லையா, அதனால் வந்து எந்த ஒரு இதுமேவும் அதாவது அடம் பிடிச்சாலும் செஞ்சாலும் செல்லமாக வளர்க்கப்படுகிற குழந்தை வந்து அவங்க அப்பாவை பார்த்தோன்னே ஒரு பயம் இருக்கும். ஸோ ஏன்னா அவங்க அப்பா வந்து அந்த அளவுக்கு செல்லம் கொடுக்க மாட்டாங்க. அண்ணன்களும் அந்த அளவுக்கு பெருசாக எடுத்து என்னம்மா அப்படின்றதோட நிப்பாட்டிக்கிடுவாங்க. வேறு இப்படிப்பட்ட பெண் குழந்தை வாழ்க்கை வந்து எந்த மாதிரி கொண்டு போகுது அப்படின்றத நம்ம பார்க்க போகிறோம் வாழ்க்கை பின்னாடி. வாங்க பார்க்கலாம்.